கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலையும் கூட ஆதியாகமம் புஸ்தகம் 37 சில வசனங்களை குறித்து இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் யோசேப்பை குறித்து இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். யோசேப்புடைய தகப்பனார் யாக்கோபு என்ற இஸ்ரவேல், அவருடைய தாயார் ராகேல். ஸோ இந்த சூழ்நிலையில் யோசேப்போட அவருடைய தகப்பனுடைய மறுமனையாட்டியுடைய பிள்ளைகளோடு எப்பொழுதும் அவர் விளையாடி கொண்டு போகிற ஒரு சூழ்நிலையில் எப்பொழுதும் இருக்கும். அப்படி விளையாடுகின்ற பொழுது அவங்களுக்கு சொல்கிற சில கதைகள் எல்லாவற்றையும் தன்னுடைய தகப்பனத்தில் வந்து சொல்லி எப்பொழுதும் சில காரியங்களை அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். ஸோ யோசேப்பு வந்து மிகவும் அழகு வாய்ந்தவர், நல்ல சௌந்தரியமான ஒரு நபராக காணப்பட்டார். யோசேப்பு தன்னுடைய தகப்பனாகிய யாக்கோபுக்கு மிகவும் பிரியமான ஒரு குமாரன். ஆமாங்க, என் அன்பு சகோதரர்களே, இந்த நாளில் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க. ஸோ இந்த யோசேப்பு என்ன செய்தார் அப்படின்னா, ஒரு நாள் ஒரு சொப்பனம் காண்கிறார். அதில் அந்த சொப்பனத்துடைய நோக்கம் என்னென்னா, தன்னுடைய வயலில் அரிக்கட்டுகள் கட்டும் பொழுது தன்னுடைய அரிக்கட்டு மாத்திரம் என்ன செஞ்சது அப்படின்னா நிமிர்ந்து நிற்கிறது. மற்ற அரிக்கட்டுகள் எல்லாம் என்ன செஞ்சதுன்னா தன்னை வணங்குது போல தன்னுடைய சகோதரர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது சகோதரர் சொல்கிறாங்க, நீ என் மேலே அதிகாரியாக இருப்ப என்று சொல்லி அவங்க மேலே என்ன செய்றாங்க, கோபப்படுகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் சகோதரனால் பகைக்கப்படுகிறான். அடுத்த ரெண்டாவது ஒரு முறையும் ஒரு சொப்பனத்தை காண்கிறேன்னு சொல்லி சூரியன், சந்திரன், 11 நட்சத்திரங்கள் என்னை வணங்கி கொண்டிருக்குன்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஸோ இப்படி பெற்றோர்களும் ஒரு பக்கம் என்ன செய்தாங்கன்னா ஒருத்து ஓரங்கிட்டுதாங்க யாருன்னா யோசேப்பை. ஸோ இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு பக்கம் சகோதரர்கள், இன்னொரு பக்கம் பெற்றோர்கள். ஸோ இந்த சூழ்நிலையில் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றோர்களாலும் இல்லை சகோதரனாலும் நம்ம வெறுக்கப்பட்டாலும் இந்த நேரத்தில் யோசேப்போடு தேவன் என்ன செய்தார்னா இருந்தான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஏன்னா எப்பொழுதும் இந்த காலகட்டத்தில் யோசேப்பு தேவனோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு அந்த அனுபவத்தை கொண்டிருந்தார். ஸோ இப்படி போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் ஒரு நாள் தன்னுடைய தகப்பனாகிய யாக்கோபு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் என்னுடைய சகோதரராக இருக்கிற போய் நீ என்ன செய்ய போய் பார்த்துட்டு வாங்க, எப்படி இருக்கான்னு சொல்லி விசாரிச்சுட்டு வான்னு சொல்லி அவர் அனுப்பிவிடுறாரு. அப்படி சீகாமிலேருந்து அவர் போகிறாரு. எபிரேய பள்ளத்தாக்கிலிருந்து தோத்தா என்ற இடத்துல போய் அவங்க போகும் பொழுது அங்கே தன்னுடைய சகோதரர்கள் இவனை பார்க்குறாங்க. செப்பனக்காரன் வந்து கொண்டு இருக்கிறான்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கேலி. ஸோ இவனை எப்படியாட்டும் என்ன செய்வோம், இந்த பள்ளத்தாக்கில் நம்ம இவனை என்ன செஞ்சிருவோம், காலி பண்ணிடுவோம். ஸோ இப்படி போய்கொண்டு இருக்கிற சூழ்நிலையில் கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவருக்கும் இந்த நாட்களில் அதே போல் யோசேப்புக்கும் ஒரு கர்த்தருடைய கிருபை கிடைச்சிது. அது எப்படின்னா, தன்னுடைய சகோதரனாகிய ரூபன் மூலம் அவங்க என்ன சொன்னாங்க, இந்த யோசேப்பை நம்ம கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, இல்லை அந்த கொலை பலி நம்ம மேலே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த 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 சூழ்நிலையிலையும் யோசேப்பை தப்பி வைக்கும்படி ரூபன் என்ன செய்தார், அந்த இடத்துல காணப்பட்டார். ஸோ ரூபன் காணப்பட்டது மூலம் அந்த குழியில் அவங்கள வந்து அவனை தூக்கி உள்ளே போட்டுட்டு அவங்க பேசாட்டில் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களுடைய ஆடையை மாற்றி எடுத்துட்டு தன்னுடைய தகப்பன்கிட்ட போய் வந்து சொல்லிட்டாங்க, உங்களுடைய தகப்பன் உங்களுடைய பிள்ளை என்ன செஞ்சிட்டு இறந்து போச்சு. ஸோ அங்கே யாக்கோபு அவருடைய குடும்பத்தார் எல்லாரும் ஒரு 7 நாள் தண்ணி சாப்பிடாம குடிக்காம என்ன செய்யணும், பயங்கர கஷ்டத்தோடு என்ன செய்தாங்க, அநேக சோர்வுகளோடு தன்னுடைய செல்ல குமாரன் என்ன செய்தான், இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி மிகவும் வருத்தத்தோடு அவங்க துக்கம் கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில ஒரு நாள் ரூபன் வந்து பார்க்குறாரு, அந்த குழியில அங்கே இல்லை. தன் சகோதரிடத்துல வந்து கேட்கிறார், எப்பா எங்கே யோசேப்பை காங்களே. ஸோ அந்த வழியில வியாபாரியாக இருக்கிற இஸ்ம அவங்க அந்த பகுதியில் வந்து கொண்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட வந்து 20 வெள்ளி காசுக்கு எடுத்து என்ன செஞ்சிருந்தாங்க, தன் சகோதரர்கள் விற்கப்படுகிறார். அந்த இஸ்மேலை என்ன செய்தாங்க அப்படின்னா, அவங்க எகிப்தில் இருக்கிற பார்வோன்கிட்ட என்ன செஞ்சாங்க, வித்துருந்தாங்க. ஸோ பார்வோனுடைய கைகளில் இந்த யோசேப்பு போன பிறகு அங்கே யோசேப்பு அந்த பார்வோனுடைய கையில் இருக்கும் பொழுது, அவருடைய வீடுகளில் இருக்கும் பொழுது அங்கே நல்ல அவனுடைய காரியங்கள் எல்லாமே வாய்க்கு பண்ணுகிறது. ஸோ தேவன் அந்த காரியத்தை எல்லாத்தையும் வாய்க்க பண்ணுகிறார். ஸோ அதனால் வீட்டு விசாரிப்புக்காரனாக பார்வோன் ஸோ நல்ல ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி அவரை ஏற்படுத்துகிறாரு. ஸோ அந்த சூழ்நிலையிலையும் தேவன் யோசேப்போடு இருந்தார். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலையும் எப்பொழுதும் நம்ம தேவனோடு இருக்கும் பொழுது தேவன் நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறார். ஸோ அந்த சூழ்நிலையும் ஒரு நாள் என்ன செய்தார்னா, எல்லா விசாரிப்புக்கு எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு பார்வோன் கொடுத்ததுனால யோசேப்பு அந்த இடத்துல நியமிக்கப்படும் பொழுது ஒரு நாள் அவங்களுடைய மனைவி என்ன செய்தாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவங்களை தொந்தரவு படுத்தி கொண்டே இருந்தாங்க. ஸோ பாவத்தின் சம்பளம் மரணம். ஸோ அவன் வந்து என்ன செய்தாங்க, யோசேப்பு, நான் தேவனுக்கு விரோதமாக நான் என்ன செய்ய மாட்டேன், பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லி அவன் அந்த இடத்தை விட்டு ஓடுகிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம பாவத்துக்குள்ளே இல்லாதபடி பாவத்திலிருந்து நம்ம அந்த இடத்தை விட்டு காலி ஓட வேண்டும். யோசேப்பு அந்த இடத்துல அவன் ஓடுனால இன்றைக்கு அந்த யோசேப்பை குறித்து நம்ம பேச முடிகிறது, அவரை குறித்து நம்ம இந்த நாளில் தியானம் செய்ய முடிகிறது. ஏன்னா அந்த இடத்துல அவனுடைய வாழ்க்கையில அவன் என்ன சொன்னான், நான் தேவனுக்கு விரோதமாக என்ன செய்ய மாட்டேன்னா நான் பாவங்களை செய்ய மாட்டேன், என் தேவன் என்னை செஞ்சு கொண்டு என்னை பார்த்து கொண்டு இருக்கிறான்னு சொல்லி அந்த பார்வோனுடைய மனைவி அவங்ககிட்ட இருந்து என்ன செய்தான், தப்பித்து ஓடுகிறான். ஆனால் அதுக்கு பின்பு அவனை என்ன செய்தாங்க, ஹவுஸ் அரெஸ்ட்னு சொல்லி வீட்டு சிறையில் என்ன செய்தாங்க, யோசேப்பு பலவிதமான தந்திரங்களுக்கு மத்தியில் அவனை சிறையில் அடைக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையும் தேவன் அவரை கைவிடவில்லை. ஏன்னா யோசேப்பு தேவனோடு இருந்ததை காட்டிலும் தேவன் யோசேப்போடு இருந்தான்னு சொல்லி தான் இந்த நாட்கள் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில் யோசேப்பு அப்படி சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அங்கே ஒரு 2 நபர்கள் வருகிறாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து 2 நபர்கள் என்ன செய்தாங்க, கொஞ்சம் கொண்டு வந்து இருக்கிறாங்க. அந்த நபர்கள் என்ன செய்தாங்கன்னா, அவங்களுக்கு சில செப்பனங்கள் என்ன செய்து பானபாத்திரக்காரனும் இன்னும் அங்கே இருக்கிற 2 பேர் என்ன செய்தாங்கன்னா அந்த பகுதியில் அவங்க வராங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சில செப்பனங்களை யோசேப்பு என்ன செய்தாங்கன்னா அதுக்கு பதிலும் கொடுக்குறாரு. அப்படி பதில் கொடுக்கும்போது நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் என்ன செஞ்சுக்கோ, என்ன நீங்கள் நினச்சிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே அவன் சில காலங்கள் மறந்து போய்விட்டது. ஸோ அப்படி மறந்து போகும்போது ஒரு நாள் ஸோ இப்படியே யோசேப்பு ஒருவேளை ஆரம்ப நாளில் சூழல் பார்க்கும்போது எத்தனையோ விதமான ஆபத்து சூழ்நிலை வந்தாலும் யோசேப்பு இந்த இடத்துல பாருங்க, ஒரு மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். ஸோ ஒரு நாள் அதுக்கு வேண்டிய நாட்களை தேவன் ஏற்படுத்தியிருந்தார். பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் வந்தது. அந்த சொப்பனத்தில் முக்கியமானது என்ன அப்படின்னா, 7 பசுக்கள், என்ன நல்ல பசுக்கள், அசுத்தமான 7 பசுக்கள் என்ன செய்யுதுன்னா விழுங்கி போட்டதுன்னு சொல்லி ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அடுத்து ஒரு சொப்பனத்தை 7 நல்ல கதிர்கள், நல்ல நல்ல கதிர்களும், அடுத்தது 7 தீ கதிர்கள் சொல்லப்படுகின்ற கதிர்களும் என்ன செய்யுது அப்படின்னா அந்த கதிரை என்ன செஞ்சுட்டு விழுங்குதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ இப்படி ஒரு தரிசன, இப்படி ஒரு செப்பனத்தை காண்கிறார். இந்த செப்பனத்துக்கான பதில்களை யார் சொல்லுவான்னு சொல்லி பல இடங்களில் பல நபர்களை பார்வோன் என்ன செய்தார், பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் பானபத்திரக்காரன் ஒரு ஐடியா கொடுக்குறார். ஸோ இப்படி எபிரேயன் அப்படின்னு சொல்லி நாங்கள் சிறைச்சாலையில் இருக்கும்போது அவன் எங்களுக்கு இதான அர்த்தத்தை சொன்னான் அப்படின்னு சொன்னோன்னே யோசேப்பை அந்த இடத்துல என்ன செய்தான், நினைவு கூறும்படி தேவன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறார். ஸோ அப்போ என்னடனா உடனே என்ன செய்யுங்க, அந்த மனிதனை கூட்டுவாங்க. அவன் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவன் எப்பொழுதும் என்ன செஞ்சான், தேவனோடு அவன் என்ன செஞ்சிருக்கான், இருந்து கொண்டே இருக்கிறான். தேவனோக்குள்ள அவனுக்குள்ள இருந்த உறவு ஒரு நாள் என்ன செய்யணும், அழிந்து போகவே இல்லை. சிறைச்சாலையிலேருந்து கொண்டு வர அவனை குளிப்பாட்டி அவனை சீர்படுத்தி அவனை சிறப்பாக என்ன செய்தான். ஸோ அந்த விதமான அந்த செப்பனத்துக்கான பதிலை அவர் சொல்றார். ஸோ 7 வருஷம் என்ன செய்யுது, ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சம் இந்த நம்ம தேசத்துக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சத்தை குறித்து சொல்லப்படும் பொழுது எல்லா தானியத்தையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த கட்டளை கொடுக்கும் பொழுது யோசேப்பு சொல்லுகிறபடி 7 வருஷம் என்ன செஞ்சது, பஞ்சங்கள் வந்தது. அதுக்கு முன்னாடி அவங்க எல்லா பொருள்களாம் சேர்த்து வைத்தாங்க. உலகம் முழுவதும் ஒரு பஞ்சம், தேசமே பஞ்சமாகிவிட்டது. ஸோ இந்த சூழ்நிலையில யோசேப்பு, எனக்கு அன்பான சகோதரிகளே, யோசேப்பு எப்பொழுதும் பாருங்க, ஒருவேளை சகோதரனால் பகைக்கப்பட்டு, தன் தாய் தகப்பனால் பகைக்கப்பட்டு குழியில விழப்பட்ட ஒரு அனுபவத்தில் இருந்தும் தன்னுடைய பாவத்திலிருந்து அவன் விடுதலை பெற்ற அந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும், சிறைச்சாலையுடைய அனுபவத்தின் மத்தியிலும், அவன் இருந்த சூழ்நிலையிலும் தேவன் அவரோடு கூட எப்பொழுதும் காணப்பட்டார். ஸோ அதற்கு பின்பு தான் அவருடைய வாழ்க்கையில் அவர் சொல்றார், நீ வந்து இந்த தேசத்துக்கே என்ன ஒரு அதிபதியாக அவரை ஏற்படுத்தினார். ஸோ தேவனோடு இந்த நாட்கள் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தேவனோடு நம்ம இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும், ஒரு சிறப்பாக இருக்கும். அது மாத்திரமல்ல, தேவன் நம்முடைய காரியத்தை ஒவ்வொன்றும் அவர் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவரோடு நம்ம இருக்கும் பொழுது தேவன் நமக்காக அவர் யுத்தம் பண்ண நல்ல போதுமான நல்ல தகப்பனாக அவர் இருக்கிறார். யோசேப்பு அந்த தேசத்துக்கே அந்த பஞ்ச காலத்துல தன்னுடைய சகோதரர்களுக்கு, தன்னுடைய பெற்றோர்களுக்கு எல்லாருக்கும் என்ன செஞ்சார்னா, அவர் உணவு கொடுத்தது மாத்திரமில்லை, அநேகர்களை விசாரிப்பு செய்ய முடியும். அவர் அதிகாரியாக தேவன் புழுதியிலிருந்து எந்த மனுஷனையும் தூக்கி விடுவதற்கு நல்ல தகப்பனாக இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இந்த நேரத்தில் நாம் பார்க்கிறது என்னென்னா, இந்த யோசேப்பை போல நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் தேவனோடு நம்ம இருக்கும் பொழுது தேவன் நமக்காக எப்பொழுதும் நமக்காக பரிந்து பேசுவார். நமக்காக எவ்வளவு பெரிய குழியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாவ சூழ்நிலையில் இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் தேவன் நம்மளை என்ன செய்வார்னா நடத்துவார். அந்த நாடிய துறைமுகத்து வரைக்கும் நம்மளை என்ன செய்வார், கொண்டு செல்ல போகிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். ஆகையினால என் அன்பு சகோதரிகளே, இந்த யோசேப்பை போல நம்முடைய வாழ்க்கை அமையுமையானால் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். God bless you. Thank you.